அங்க போய் நில்லுங்க, இங்க நின்று என்ன பண்றீங்க?
Right side Sanjeet.
Line number தூங்காதீங்கப்பா, ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறீங்க.
டீ சாப்பிட்றீங்களா?
தண்ணி குடிங்க, எங்களுக்கு கட்டிங் வேணும்னா சாப்பிட்டு வாங்கப்பா. லைன் நம்பர் தூங்காதீங்க நின்றுட்டு. தெம்பர் மாப்பிள்ளை லைன் நம்பர் நிக்கிறியா? கட்டிங் வேணும்னா அடிச்சுட்டு வந்துரு.
Toss win by Nehru sports club. Choose
Choose right.
choose right. Both line umpires.
தம்பி பின்னாடி நிக்காதீங்க, லைன் நம்பர் மட்டும் நில்லுங்க. அபீசலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த பக்கம் லைன் நம்பர் டேய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? டேய் Centre போடா.
Tarun Tarun.
தர நிக்கிறியா?
Okay okay, பாருங்க பாருங்க பாருங்க.
தூங்குறீங்களா இருக்குது ரெண்டு பேர்.
Right right.
ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கும் அணி PRC VGR B Tiruppur அணியும்
Nehru sports club Karunamathi அணியும்
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனை அடுத்து விளையாடக்கூடிய அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும்.
கேசவன் நினைவாக SK brothers பெரிய நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு இது முதல் கட்ட அழைப்பு. ஆடுகளத்தில் நேரு பாய்ஸ் அணி முதல் வெற்றி புள்ளியை எடுத்துள்ளது.
Bonus point PRC Tiruppur.
PRC அணிக்கு அணிகளும் போனஸ் பிளஸ் 1. Nehru sports
Nehru sports club 3 புள்ளியும்
PRC Tiruppur ஒரு புள்ளியும் எடுத்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விளையாட
அற்புதமான ட்ரை, அற்புதமான ட்ரை. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க இந்த பையனுக்கு.
கோழி கொடுத்த உடனே போய் எல்லாத்தையும் டீ வாங்கி கொடுத்தா கை தட்டுவாங்க.
சரி பாருங்க, நான் கிளம்புறேன்.
இதனை அடுத்து விளையாட உள்ள அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி
கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ்
பெரியார் நகர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதமான ட்ரை, வெற்றி புள்ளிகளோடு வந்த நமது ரைடர்.
ஏழாம் நம்பருக்கு ஒரு ராசி இருக்கு. ஏழாம் நம்பருக்கு ஒரு ராசி இருக்கு.
Line is always
ஒன்னாம் நம்பர் பிடிக்க முடியுமா? செந்திலண்ணன் நின்னாருன்னா போனஸ் பாயிண்ட். நேரு பாய்ஸ்க்கு ஒரு போனஸ் பாயிண்ட், மேலும் ஒரு புள்ளி, 5 வெற்றி புள்ளி. PR3 3 வெற்றி புள்ளி.
தம்பி ஸ்பெல்லிங் மிஸ்டேக். 1 point PRC.
1 point PRC Tiruppur அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
Nehru boys 6 புள்ளிகளும்
PRC Tiruppur 4 புள்ளிகளும் எடுத்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். அண்ணன் பாடுவார்.
பாட்டு
இதனை அடுத்து விளையாட உள்ள அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும்
கேசவன் நினைவாக SK brothers Periyar Nagar
அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து 46C தடாகம் அணியும்,
ஆத்தலைன் பாரதி நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து SNSB college Kovai அணியும்,
SPJC தடாகம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சாவடி.
MMS Kovai அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் டவுன் பட்டு விட்டார்ப்பா, விட்டு கொடுக்கு.
Time out, time out.
PRC first half first time out.
Medical team Kanagu.
Sports club விளையாட்டு வீரர் கணக்கு தூங்காதே. PR3 PRC 5 out 33 in.
Substitute change.
Third raid, do or die third raid. அருமை அருமை. Raider down.
Raid out.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி நேரு பாய்ஸ் 8 வெற்றி புள்ளிகள். PRC Tiruppur அணி 5 வெற்றி புள்ளிகள்.
Side change.
ஆட்ட இடைவேளையில்
Side change.
Half side change.
ஸ்கோர் போர்டு ஸ்ப்ரே எடுத்து கொடு. ஆட்ட இடைவெளியில் PRC Tiruppur அணி 5 வெற்றி புள்ளிகளும் நேரு பாய்ஸ் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து விளையாட உள்ள அணிகள் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் பெரியார் நகர் அணியும்,
அதைத் தொடர்ந்து 46 சி தடாகம் அணியும் அத்துலின் பாரதி நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து SNSB college Kovai அணியும்
SPJ C தடாகம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சா
அணியும் MMS Kovai அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான right. Each one point, each one point, each one 2 point, each one 2 is 1. Nehru boys 2 PRC.
ம். ஆ தூங்கு. இதுக்கு மேலே ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டேன்.
அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். One bonus point PRC Tiruppur அணிக்கு.
ம். எது? ஆ, அப்புறம் கேமரா எதுக்கு நின்று பிடிச்சிட்டு இருக்கிற?
லாஸ்ட் 5 மினிட்ஸ். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். PRC Tiruppur அணி 8 வெற்றி புள்ளியும் நேரு பாய்ஸ் 11 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து விளையாடக்கூடிய அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் பெரியார் நகர் அணியும் உடனடியாக ஆடுகளம் விரையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out. PRC Tiruppur அணி second half first time out. PRC Tiruppur அணி 8 வெற்றி புள்ளிகளும் நேரு பாய்ஸ் அணி 11 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். PRC third raid, do or die third raid. இரு அணிகளின் கனிவான கவனத்துக்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். பார்த்து பார்த்து தூக்கி விடு, தூக்கி விடு. மேலும் do or die third raid Nehru boys அணிக்கு do or die third raid. அருமையான புடி, அருமையான புடி. Raider down, each 1 point. இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. ஏய் லைன் அம்பேரு பார்த்துக்குங்க அந்த இடத்துல என்ன. PRC Tiruppur அணி 10 வெற்றி புள்ளியும் நேரு பாய்ஸ் 13 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணிகளுக்கும் கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். PRC Tiruppur அணி second half second time out, no more time out. PRC Tiruppur அணி 12 வெற்றி புள்ளிகள், நேரு பாய்ஸ் 13 வெற்றி புள்ளிகள். இரு அணிகளுக்கும் கனிவான கவனத்திற்கு 3 நிமிட ஆட்டம். PRC no more time outs. ஆட்ட கடைசியில் விறுவிறுப்பான ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் பெரியார் நகர் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு. தீப்பொறி சார் உட்கார். Sir sir white sir, தீப்பொறி சார் உட்கார். போனஸ் பாயிண்ட் நேருக்கு, bonus point 2 point. தீப்பொறி சார் உட்கார். சார் கோஆபரேட், சார் கோஆபரேட் பண்ணுங்க. தீப்பொறி சார் கோஆபரேட் பண்ணுங்க. சார் அபிஷியலுக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி நேரு பாய்ஸ். நேரு பாய்ஸ்க்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 16-17. PRC Tirupur 12 புள்ளிகள், நேரு பாய்ஸ் 17. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். PRC Tiruppur அணி 12 வெற்றி புள்ளிகள், நேரு பாய்ஸ் 17 வெற்றி புள்ளிகள். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவிய வீரர்களுக்கு டி நாச்சிமுத்து தீப்பொறி என்பவர் பரிசு கோப்பையை வழங்குவார். Nehru boys time out. Bro bro cooperate, please sit down, please sit down. Don't shout, don't shout, don't angry, please sit down. இரு அணிகளின் கவனத்துக்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அடுத்து விளையாடக்கூடிய அணி பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் பெரியார் நகர் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு.
சாங்.
வெற்றி வாய்ப்பை இழந்த பிஆர்சி அணி பரிசு கோப்பை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.